வணக்கம். எந்த ஒரு தெய்வத்திற்கும் அபிஷேகம் செய்து வழிபடுகின்ற பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் நந்திக்கு அபிஷேகம் செய்வதை பார்க்க ஆலயம் முழுவதும் பக்தர்கள் கூடியிருப்பாங்க. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் வெற்றிக்கனியை எட்டி பிடிக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு கார்த்திகை, பூசம், விசாகம், சஷ்டி மற்றும் செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் ஆலயங்களில் அபிஷேகம் செய்வதோ அந்த அபிஷேகங்களை பார்ப்பதோ நல்ல காரியங்கள் பார்ப்பதாலோ நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தண்ணீர் அபிஷேகம் செய்கிறதுனால மன அமைதி கிடைக்கும். சந்தனம் அபிஷேகம் செய்கிறதுனால செல்வ வளம் பெருகும். பால் ஆயுள் நீட்டிப்பை உருவாக்கும். தயிர் புத்திர பேறு தரும். பஞ்சகவ்யம் ஆன்ம சக்தி அதிகரிக்கும். மஞ்சள் பொடி ராஜ சிநேகம் ஏற்படும். நல்லெண்ணெய்க்கு சுகமான வாழ்வு கிடைக்கும். அரிசி மாவிற்கு கடன் தொல்லை அகலும். இளநீருக்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். தேனுக்கு குரல் வளம் சிரி சிறப்பாக அமையும். திருமஞ்சன பொடி போட்டு அபிஷேகம் பண்ணுறதுனால தீமைகள் விலகி ஓடும். வாசனை திரவியம் போட்டு அபிஷேகம் பண்ணும்போது புகழ் கூடும். சர்க்கரை சேர்த்து அபிஷேகம் செய்யும்போது எதிரிகளின் பலம் குறையும். சந்தனாதி தைலம் சேர்க்கும்போது இடையூறுகள் அகலும். நெய் சேர்க்கும்போது சொர்க்கம் கிடைக்க வழிகாட்டும். எலுமிச்சம்பழம் தடைகளை அகற்றும். தேங்காய் துருவலுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். பஞ்சாமிர்தத்துக்கு உடல் வலிமை பெறும். மாதுளம்பழம் சேர்த்து அபிஷேகம் செய்யும்போது நட்பு உண்டாகும். கரும்புச்சாறு சேர்த்து அபிஷேகம் பண்ணும்போது வாக்கு வளம் சேர்க்கும். அன்ன அபிஷேகம் செய்யும்போது உணவு பஞ்சத்தை போக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.